பூர்ணிமா, பூர்ணி, ஏட்டி பூரணி, ஏதோ டென்ஷன்ல அப்படி திட்டிட்டேன், ஏதோ மனசுல வச்சுக்காத என்ன. கூப்பிடுதாம்லாட்டி எட்டி பாரா.
என்னல?
எட்டி தெரியாம தானே திட்டினேன்.
ஆ தெரியாம இப்படி மூணாவது மனுஷங்க முன்னாடி திட்டுவியோ?
என் செல்ல அக்கல்ல, கோவப்படாத. நான் அது வேற ஒரு வேலை விஷயமா டென்ஷனா இருந்தேனா அந்த நேரம் பார்த்து நீ வந்தியா, அதான் திட்டி விட்டுட்டேன்.
என்னது வேலை விஷயமா டென்ஷனா இருந்தியா?
ஆமா பூரணி,
வேலை விஷய டென்ஷன்லாம் கம்பெனிலே விட்டுட்டு வந்துடணும். வீட்டுக்கு வந்து வீட்டில் இருக்க ஆட்கள்கிட்ட காட்டக்கூடாது. ஆமா
தெரியாம பண்ணிட்டேன்னு சொல்லுதம்லாட்டி.
அதெல்லாம் ஏத்துக்க முடியாது. நீ என்னைய திட்டுனதா அந்த பையன் எப்படி பார்த்தான் தெரியுமா? எனக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு. உன்னைய விட வயசுல மூத்தவ தானே.
ஆமா,
தெருவு என்னைய எப்படி திட்டலாமா?
நீ என்ன மூத்தவ மாதிரியே நடந்துக்கிடுறா, சின்ன பிள்ளை மாதிரி கரும்பு தும்போமா கரும்பு வாங்கிட்டு வந்தியான்ட்டு கேட்டுட்டு இருக்கா.
கரும்பு திங்கக்கிட்ட வாங்கி வச்சிருக்கு.
சரி வா, நான் உனக்கு கரும்பு வெட்டி தரேன்.
ஒன்றும் வேண்டாம்,
சரி, சின்ன பிள்ளையில நான் உனக்கு கரும்புலாம் உரிச்சு தருவேன்ல, அந்த மாதிரி உரிச்சு உரிச்சு தரேன், நீ சாப்பிடு.
ஒன்றும் வேண்டாம்.
சொன்னா கேளு, வந்துரு, இல்லாட்டி கரும்பு எல்லாத்தையும் நானே சாப்பிட்டுருவேன்.
எனக்கு ஒன்றும் நீ வாங்கிட்டு வந்த கரும்பு வேண்டாம்.
ஆ, நான் வாங்கிட்டு வந்த கரும்பு வேண்டாமா? இந்த வீட்டுல அப்ப வேற யாரும் இருக்கா கரும்பு வாங்கி போடுறதுக்கு?
ஏன் நீ மட்டும் தான் இருக்கியோ?
ஆம்பளை நான் மட்டும் தானே இருக்கேன்.
ஆமா, ஆம்பளை வாங்கி போட்டால் தான் கரும்பு வரும், இல்லைன்னா வீட்டுக்கு கரும்பு வராது.
ஏட்டி பூரணி, எதுக்கு இப்ப இப்படி கோவப்படுற? அதான் வான்னு கூப்பிடுறோம்ல, வேணும்னா சின்ன பிள்ளையில கடிச்சு கடிச்சு தருவோம்ல, அந்த மாதிரி கடிச்சு கடிச்சு தரேன், நீ சாப்பிடு.
சீ கரும்போ, நீ பல்லு விளக்குனியே என்னதோ.
ஆ, சின்ன பிள்ளையில மட்டும் வாங்கி சாப்பிடும்போது பல்லு விளக்கு மூக்கெல்லாம் வடியும், அதெல்லாம் வாங்கி சாப்பிட்டேன், இப்ப வாங்கி சாப்பிட மாட்டியோ?
சீ கர்மம், அது வந்து சின்ன வயசு, அறியாத வயசு.
ஆ, இப்ப என்ன சொரிஞ்ச வயசா?
போல நீ எவ்வளவுதான் சமாதானப்படுத்தினாலும் நான் சமாதானம் ஆக மாட்டேன்.
கிச்சி கிச்சி கட்டுட்டா?
தள்ளி போல நாயே.
நாயா? இது என்ன ஓவரா பேசுற?
ஆமா, இவையே மத்தவங்க முன்னாடி நம்மளை திட்டுவாங்களா? நம்ம ரூமுக்குள்ள வீல எதுவும் திட்டக்கூடாதான்.
இது என்னது கையில? இவ்வளவு நேரம் இதை தான் சாப்பிட்டுட்டு இருந்தியா?
நான் ஒண்ணுமே வைக்கலையே.
ஆ, எல்லாம் பார்த்தாச்சு. ஆமா, வாழைப்பழம் எங்க உள்ளது? எனக்கு கொஞ்சம் கூட.
சீ போ, நான் எச்சி பண்ணிட்டேன்.
இட்டி சின்ன வயசுல மாத்தி மாத்தி தானே சாப்பிடுவோம். கூடா குடு குடு குடு, என் செல்ல அக்கல்லா குடு. ஏன்டி பூரணி, அதான் அக்கான்னு கூப்பிடுதம்ல, சமாதானம் ஆவான்.
அதெல்லாம் முடியாது. நீ திட்டும் போது எனக்கு எப்படி இருந்திருக்கும்?
வேணும்னா காலைல உள்ளட்டா?
அப்படியா? சரி, கொஞ்சம் பின்னாடி தள்ளி நில்லு.
இவ்வளவு தூரம் போதுமா?
இந்தா, எனக்கு கால் வலிக்குதே, கொஞ்சம் கால் அமுக்கி விடு.
ஏட்டி இதெல்லாம் ரொம்ப ஓவரு.
கால் அமுக்கி விட்டா பேசுவேன், இல்லைன்னா ரூம் விட்டு வெளியே போ.
ஆ, இது என் ரூமு, நீங்க தான் வெளியே போனோம்.
அப்படியா? சரி நான் போறேன். ஆனா என்கிட்ட ஜென்மத்துக்கு பேச முடியாது, பாத்துக்க.
ஏ அம்மா கோவக்காரி, சும்மா சொன்னேன். இரு, இப்போ உனக்கு என்ன கால் தானே பிடிச்சு விடணும், பிடிச்சு விடுறேன். ஆனா பூரணி ரொம்ப தான் பண்ற.
கால் மீ அக்கா.
அடேங்கப்பா, ஆனா பூரணி அக்கா ரொம்ப ஓவரா தான் பண்றிய. பாக்குற இது எங்க போய் நிக்குதுன்னு.
ம், அமுக்கு அமுக்கு, நல்லா அமுக்கு.
யாரோ சிரிச்ச மாதிரி இருந்து
சிரிச்சாவளா? யாரு சிரிச்சா? அதெல்லாம் யாரும் சிரிக்கல.
நான் பார்த்தனே.
ஆ, உங்க கண்ணே நொல்லையா இருக்கும்.
ஏட்டி ஓவரா தான் போற, பாத்துக்க கிள்ளி விட்டுருவேன்.
மாமா, மீனாட்சி அம்மா வந்திருக்காங்க.
வாலி, இவ என்ன என்ன பாடுபடுத்துற பாரு.
அதெல்லாம் எனக்கு தெரியாதுப்பா. உங்க அக்கா தம்பிக்கெல்லாம் ஆயிரம் இருக்கும், அதுக்கு நடுவுலலாம் நான் வர மாட்டேன். அப்படி சொல்லுங்க அண்ணி.
ம், இந்த இரு கிள்றேன்.
ஆ இல்ல கில்ல அதில் வலிக்குது நாயே. மாமா மீனாட்சி அம்மா வந்திருக்காங்க, வாரீங்களா?
ஆ இந்த வாரேன் லீ.
போ போ, பொண்டாட்டி வந்து கூப்பிட்டோன்னா உடனே போறியோ?
நாளைக்கே உனக்கு கல்யாணம் ஆனாலும் நீ கூப்பிட்டாலும் உன் புருஷன் இப்படி தானே ஓடி வருவாரு.
சீ போட.
பாருடா, கல்யாணம் பொண்ணுக்கு சிரிப்பு வருது.
ஏட்டி சீதாலட்சுமி, ஏட்டி பொங்கல் சீரெல்லாம் பார்த்துக்க. அப்புறம் அது குறைஞ்சு போச்சு இது குறைஞ்சு போச்சுன்னு சொல்லப்படாது. அம்மா நல்லா பாருட்டி, வீட்டுக்கு தேவையான பொருள், பிறகு வாழைத்தாறு, மஞ்சள் கொலை, அம்மா கரும்பு, பிறகு என்னது பொங்கலுக்கு தேவையானதெல்லாம், பொங்கல் விடுறதுக்கு தேவையானதெல்லாம் அந்த கட்டப்பையில் இருக்குது. பிறகு பொண்ணு மாப்பிள்ளைக்கு துணிமணி, இந்த இருக்கு பற்றியா பொங்கல் பானை, இதில் பொங்கல் விடுங்க என்ன, புதுசு தான் வாங்கிட்டு வந்தேன் அம்மா. நல்லா இருந்து நல்லா டிசைன் பிடிச்சிருந்து பார்த்துக்க, அதான் வாங்கிட்டு வந்தேன். எம்மாடி சந்திரு பார்த்துக்க, எதுவும் குறை இருக்கக்கூடாது. ஆமாம் வேற எது வேணும்னாலும் கேளுங்க, பொண்ணு வீட்டு சார்பா. ஆமாம் வாங்கி தர வேண்டியது எங்கள் கடமை. அதே மாதிரி பொண்ணுக்கு அக்கா தங்கச்சி அம்மாங்கிற சாணத்தில் நான் வந்திருக்கேன். ஆமாம் எல்லாரும் சொந்த பந்தமாக தான் வந்து இறக்கியிருக்கோம். ஐயோ அம்மா, இதை நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. இல்லை இல்லை, நீங்கள் எதிர்பார்க்காட்டினாலும் நாங்கள் செய்யணும். ஆமாம் இது எங்கள் கடமை, எங்கள் பொண்ணுக்கு நாங்கள் செய்யணும். எட்டு சரிதானே சீத்து? நீ செஞ்சா எல்லாம் சரிதான். சரி சரி, பொண்ணு மாப்பிள்ளை எங்க? அள்ளி முத்து பாண்டியை கூப்பிடவே இருக்கா, நான் இப்போ வந்துருவா. சந்திரக்க பொண்ணுக்கு அக்காங்கிற முறையில சொல்றேன். ஆமா பிள்ளைகள் இப்போ தான் வாழ்க்கையில அடி எடுத்து வச்சிருக்கு. நல்லா காலையிலேயே எந்திரிச்சு பொங்கல் விடுங்க.
காலையில் பொங்கல் விடாம பிறகு மதியமாக விடுவாவே. நீங்கள் வேற யாக்கா இப்படி காமெடி பண்ணுதியே?
ஏட்டி நம்ம வந்த பங்குக்கு ஏதாவது சொல்லணும்ல, அதான் சொன்னேன்.
ஓ அப்படியா? ஏக்கா பொண்ணுக்கு தங்கச்சிங்கிற முறையில் சொல்கிறேன். ஐயோ என்ன சொல்கிறதுன்னு தெரியலையே, ஏதாவது செய்யுங்கக்கா.
ஆமாக்க, பொண்ணுக்கு நாங்க இத்தனை அக்கா இருக்கோம். பொண்ணு வீட்டு சைடு இருந்து பொங்கலுக்கு சீர் வரல, பொண்ணு வீட்டு சைடு யாருமே வரல, நீங்கள் வருத்தப்படக்கூடாது. அதனால தான் இத்தனை பேர் வந்திருக்கோம் பார்த்துடுங்க. ஐயோ நான் ஏம்மா வருத்தப்பட போறேன், நாங்களாம் அப்படி எதுவுமே எதிர்பார்க்காத ஆட்கள் தான். இப்போ மீனாட்சி அம்மா செஞ்சதுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். ஆனால் இதை எதிர்பார்க்கல இந்த அளவுக்கு செய்வாவன்னு. ஏட்டி பரவ நான் தானே செய்யணும். மூணு மாசம் என் வீட்டில் வச்சு பெத்த பிள்ளைகணங்க பார்த்தேன், இப்போ உன் வீட்டில் அனுப்பி வச்சிருக்கேன். பிறகு என் பிள்ளைக்கு நான் தானே செய்யணும்? ஆமாம்மா நீங்கள் தான் செய்யணும்.
வாங்கம்மா, நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் வாங்கக்கா. நல்லா இருக்கீங்களா எல்லாரும்?
எங்களுக்கு என்னப்பா குறை, நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கியே? நல்லா சந்தோஷமா இருக்கீங்களா?
ஆ நாங்க நல்லா இருக்கோக்கா.
ஏம்மா இந்த சளி பிடிச்சிக்கிட்டு என்ன வருத்து வருது. ஐயா நாளைக்கு உங்களுக்கு தலை பொங்கலுதுல, அதான் ஆச்சி உங்களுக்கு தேவையான பொருளாக வாங்கிட்டு வந்திருக்கேன் அம்மா.
ஐயோ அம்மா, இதெல்லாம் இப்போ எதுக்கு?
ஆ இதெல்லாம் எதுக்கா? அப்போ அடுத்த வருஷமா தலை பொங்கல் கொண்டாட போறியே, அது அது அந்தந்த காலத்துல நடந்துடணும். ஆமா தலை பொங்கலை கொண்டாடினதுக்கு அப்புறம் தான் தலை தீபாவளி கொண்டாட முடியும். பொங்கல் கொண்டாடலைன்னா தீபாவளியும் கொண்டாட முடியாதே. இப்போ என்ன குறை உங்களுக்கு? ஆ நான் செஞ்சது என்ன குறை, எதுக்குன்னு கேட்குறியே?
ஐயோ அம்மா, அது இல்லை, இப்போ இந்த செலவு தேவையான்னு கேட்டேன்.
ஆ இந்த கேள்வியே வரக்கூடாது அம்மா, என் பிள்ளைக்கு நான் செய்கிறேன்.
ஆ சரிங்கம்மா.
ஆ அப்படி சரின்னு சொல்லி பழகி. எம்மாடி அள்ளி வந்து பாரு, உனக்கு என்னென்ன பொருள்லாம் பிடிச்சிருக்குன்னு பாரு. எல்லா பொருளுமே உனக்கு தான், ஆனால் உனக்கு எல்லாம் பிடிச்சிருக்கான்னு பாருவா. மீனாட்சி அம்மா நீங்கள் எது வாங்கினாலுமே எனக்கு பிடிக்கும். அப்படி இல்லைம்மா, ஏதாவது பொருள் இன்னும் தேவைப்படுதான்னு பாரு. ஆமாம் புழங்க போகிறது நீ தான், இனி நீ தான், உன் காலம்தான், அதனால உனக்கு வேற எதுவும் வேணுமான்னு பாரு. ஆச்சிக்கு தெரிஞ்ச அளவுக்கு நல்ல பண்டை பாத்திரம்லாம் வாங்கிட்டேன் மத்துக்க. பிறகு பொங்கல் விடுறதுக்கு மண்பானை, மிக்சி, கிரைண்டர், ஃப்ரிட்ஜுன்னு எல்லாம் கொண்டு இறக்கியாச்சு.
பீரோ எனக்கு ஒன்றும் கலர் பிடிக்கல பத்துக்க. ஆமாம், நாளன்னைக்கு வந்து புது பீரோலாம் வந்து இறங்கவும் ஆறு ஐடியில், அதனால பீரோ வந்துட்டு பறவை வாங்கி தரேன். வாஷிங் மிஷின் ஏதோ புது கம்பெனிக்காரன் கொண்டு வந்து இறக்குறேன்னு சொல்லியிருக்கானாமா. துணியை மட்டும் போட்டால் போதுமா, அதுவே பவுடரை போட்டு தண்ணியை தொளிச்சு விட்டு இது தொ துவைச்சி காய வச்சு தந்துருவான்ல, அதனால அதுவும் பறவை வாங்கி தரேன். ஐயோ மீனாட்சி அம்மா, இவ்வளவு பொருளே போதும், வாஷிங் மிஷின் பீரோலாம் வேண்டாம். வேண்டான்னு சொல்லக்கூடாது, என்ன எனக்கு நிறைய வேணும்னு கேட்டு பழகு. ஐயோ என் பொழைக்க தெரியாத பிள்ளையெல்லாம் இருக்கா.
ஏன் ஆச்சி, இப்போ வந்து கரண்டில் சார்ஜ் போட்டால் ஓடுற மாதிரி ஒரு ஸ்கூட்டர் வந்திருக்கு புதுசா.
சரி
அது வாங்கி தரியலா?
மகன், நீ ஒரு கல்யாணத்தை பண்ணு. ஆ ஸ்கூட்ரு என்ன ஸ்கூட்ரு, கரண்ட்ல ஓடுற மாதிரி காரே வாங்கி கொண்டு தரேன் டி. ஆச்சி நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, அவளுக்கு இப்போ கொஞ்சம் கொஞ்சம் கல்யாண ஆசை வந்துட்டு இருக்கு. எப்படி சொல்ற? உன்கிட்ட சொன்னாலும் இல்ல ஆச்சி, இந்த மாதிரி சீர் கொடுக்கறதெல்லாம் பார்த்து பிள்ளைகளுக்கு ஆசை வர மாட்டேடுங்க, அதனால கல்யாணத்தை சீக்கிரமா பண்ணிடலாம்.
ஆ ஆசை வந்தோன்னா நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கிடுங்க, என்னையே தொல்லை பண்ணாதீங்க.
இவ வழிக்கு வரமாட்டா. ஆமா, கடைசி வரைக்கும் கல்யாணம் பண்ணாம என் கூட தான் சுத்துவாளோ இல்லதோ தெரியல. இம்மாடி பேசிட்டே இருந்தா பேசிட்டு தான் இருக்கணும். நீ அவ்வளவு பொருளையும் எடுத்து உள்ள வைங்க. என்ன சம்மந்தி, சரிதானே? <laughs> சரிதான் மீனாட்சி. ஏட்டி நான் எவ்வளவு அழகா உன்னையும் சம்மந்தின்னு கூப்பிடுதேன், என்னையும் திரும்ப சம்மந்தின்னு கூப்பிடா. ஆ சரிதான் சம்மந்தி. ஆ அப்படி கூப்பிட்டு பழகு, எவ்வளோ நல்லா இருக்கு. இந்த வந்துட்டாளே, இது உங்க அக்கா பிள்ளை தானே? ஆமாம்மா, பேர் பூரணி. ஆ தெரியும் தெரியும், சின்ன வயசுலயே இங்கே தான் வந்து கிடப்பா பார்த்துருக்கேன். ஆ அப்போ இருந்து எப்படி இருந்த பிள்ளை இப்போ தோளுக்கு மேலே வளர்ந்து நிற்கு. பாரினுக்கு போன என் பையன் திரும்ப வந்தா கூட உங்க பிள்ளைய கட்டிதாங்கன்னு கேட்கலாம். அவனுக்கு என்ன, முத்துப்பாண்டியோட ரெண்டு இல்லைன்னா மூணு வயசு தான் மூத்தவனா இருப்பான். ஆமா, எங்க போனவன் போனதுபடியே இருக்கா, ஒரு அட்ரஸ் இல்லை, ஒரு போன் இல்லை, ஒன்றும் இல்லை போங்க. அவனுக்கும் இப்போ கல்யாணம் இருந்தா இந்த மாதிரி சீர்தான் வந்து இறங்கியிருக்கோம். ஆச்சி கவலைப்படாதியே, திரும்ப வந்துருவாவே. கவலைப்படலட்டி சொல்லுறேன், என் மனசுல உள்ளதை சொல்லுறேன். நல்ல மூக்கு முடியுமா இருக்கா. அது மட்டும் இல்லாமல் முடி வர நிறைய இருக்கு, எனக்கு முடியல, அதனால முடி அதிகமாக இருக்க பிள்ளைகளை பார்த்தா எனக்கு ரொம்ப பிடிக்கும். என் மவனை சீக்கிரமா கண்டுபிடிச்சி உன்னைய வந்து பொண்ணு கேட்குறேன். என்ன சம்மந்தி, உங்க வீட்டுல பொண்ணு கேட்கலாமா? கேளுங்க சம்மந்தி, உங்களுக்கு இல்லாத உரிமையா? சரி அப்போ நாங்க வாரோம். ஐயோ அம்மா, வந்தவிய வெறுங்கையோட திரும்புறிய, இருங்களாம் சாப்பிட்டு போலாம். ஏன் அன்னைக்கு போகி பண்டிகைலா வீட்டெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு பழசெல்லாம் போட்டு கொளுத்தணும். வீட்டுல நிறைய வேலை இருக்குமா. நாளைக்கு பொண்ணு மாப்பிள்ளையும் பொங்கல் உடைச்சல நாங்க வாரோம். குழவை சத்தம் விடணும்ல, நல்ல குழவை விட்டு ஜெகஜோதியா பொங்கல் கொண்டாடுவோம். இன்னும் சரிதானே?
வாங்க மீனாட்சி அம்மா, நீங்கள் அம்மியா?
சரி சம்மந்தி, பிள்ளைகளை பார்த்துக்கிடுங்க. நாளைக்கு பொங்கல் உடத்துல எல்லாரும் வந்துருந்தோம். ஆ சரிங்க சம்மந்தி. ஏ போவோமா?
ஆ போங்க, நாங்கள் சொல்லிட்டு வரோம்.
ஏ அதான் நான் சொல்லிட்டோம்ல.
நீங்கள் சொன்னால் மட்டும் போதுமோ, நாங்கள் சொல்லாண்டாமோ?
இவ ஆளையே வித்துருவா. ஆ, சரி என்னன்னு சொல்லிட்டு வா.
பாட்டி, நாளைக்கு வந்து இந்த சக்கரை பொங்கல் தானே விடுவிய?
ஆமாம்மா,
ஆ எதுக்குன்னா ஒரு வாரத்தை கேட்டுக்கிட்டணும் பத்தியலா, சிலவி வெண் பொங்கல்லாம் விடுவாவே. ஆ எனக்கு சக்கரை பொங்கல்னா பிடிக்கும். அப்போ நாளைக்கு நான் கண்டிப்பாக வந்துடுவேன்.
எல்லாரும் வாங்கம்மா.
ஆ சரி பாட்டி, நாங்கள் வாரோம்.
இக்க அப்ப நாங்க எல்லாரும் கிளம்புறோம். ஆ சரிக்க. சீத்தல சின்னி பாட்டியோ நாங்க வாரோம். எல்லாரும் நாளைக்கு கண்டிப்பா வரணுமா. ஆ எங்க வீட்டுல பொங்கல் விட்டுட்டு அப்புறம் பொண்ணு மாப்பிள்ளை எப்படி பொங்கல் விடுதாவுன்னு பாக்க வாரோம்னா பாட்டியோ. ஆ சரிம்மா.
சரி அல்லி வாரண்ணம்மா. ஆ சரிக்கா. எப்பா முத்துப்பாண்டி வாரண்ணையா?
ஆ சரிக்கா, நாளைக்கு எல்லாரும் அவசியமா வரணும். மதிய சாப்பாடு நம்ம வீட்டுல தான்.
கண்டிப்பா வரேன்ப்பா. போமாட்டி. ஆ சரிக்கா. ஏ அம்மா, எவ்வளவு பொருள் வாங்கிட்டு குமிச்சிட்டா கடல் அளவுக்குலாம் இருக்கு. சீருனா சீரு, பொங்கல் சீர் தான். ஆ எம்மா, இந்த பொருளெல்லாம் வைக்கிறக்கே தனியா வீடு கட்டணும் போலயே. ஏட்டி, அவ என் சின்ன வயசுல இருந்தே சிநேகிதி. ஆமா, அதை முத மனசுல வச்சுக்க. அடேங்கப்பா, எடி டெய்லியும் புது புது பாத்திரத்துல சமைப்பீங்க.
ஏட்டி பூரணி, அதுக்குன்னு புது பாத்திரம் இருந்தா புது பாத்திரத்துல தான் சமைப்பாங்களா? இது அப்படியே பாத்திரமா வச்சுக்கிட வேண்டியதுதான்.
ஏல பத்திரமா வச்சு எதுக்கு பூஜை போடுறதுக்கா?
நாளை முன்ன உனக்கு ஒரு கல்யாணம்னு வச்சுக்கியேன், பாத்திரம் வாங்க வேண்டிய செலவு மிச்சம். இது அப்படியே உனக்கு தந்து விட்டுருவோம்ல.
இது நல்ல கதையா இருக்கே. செலவு கம்மி பண்ணலான்னு பாக்கியோ. இந்த பாத்திரம் அன்னைக்கு வந்தது, அது அன்னைக்கு தான். எனக்கு நீ புதுசால வாங்கணும்.
<laughs> அதெல்லாம் கிடையாது, உனக்கு பழைய பாத்திரத்தை தான் அள்ளி தருவேன்.
போலக்கு இருக்கா, வாங்கிட்ட நான் வாங்க மாட்டேன். ஏ அம்மா, என்ன சின்ன பிள்ளைகளுக்கு சண்டை போட்டுட்டே இருக்கீங்களே ஆளே.
சும்மா அம்மாச்சி.